இருக்கணும். எதெல்லாம் நான் மாத்திக்கணும், நான் என்னுடைய ஆழ்மனம் இயங்கணுங்க. என்னுடைய ஆழ்மனசு இயங்கணும். ஏன்னா ஆழ்மனசு இயங்குனாதான், ஆழ்மனசு இயக்கத்துல இருந்தாதான் உங்களுக்கு இறைவனுடைய இணைப்பு இருக்கும். சரிங்களா? இறைவனுடைய இணைப்பு இருக்கும். அப்போ ஆழ்மனம் இயங்குனா உங்களுடைய செயல்களாக இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொன்றிலையும் உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ அதுக்கு என்னுடைய ஆழ்மனம் நான் இயங்கணும். அடுத்ததான் நான் செய்யக்கூடிய செயல்கள், இந்த வாழ்க்கை அடுத்து எப்படி இருக்கணும், இனி வர காலங்கள்ல எப்படி இருக்கணும். நான் இதுவரைக்கும் நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கேன், கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன், சோதனைகளை சந்திச்சிருக்கேன். இனிமேலும் அப்படி இருக்குமா? அப்படி இருந்தா நான் என்ன பண்ணணும்? அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் எந்த வழியில பயணம் செய்ய போறேன்? நான் என்ன வழியை பயணம் செய்ய போறேன்? இதுல ரொம்ப தெளிவா நம்ம முடிவெடுக்க போறோம். இந்த மாதிரி வந்து இது எல்லாமே நீங்க வந்து முதல்ல நான் ஒரு சின்ன சின்ன டாபிக்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் இருக்கும். இதுல வந்து நம்மளை இன்னும் கொஞ்சம் புரிதலாகவும் இன்னும் நல்ல ஒரு நிலையை எடுத்து போறதுக்காக இருக்கும். இன்னைக்கு டாபிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம், இந்த ஃப்ரீ வீல் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் கொடுக்கப்படுகிறது. இந்த ஆன்மாவுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் இருக்கிறதுனாலதான் ஆன்ம உலகத்திலிருந்து ஆன்மா வந்து இந்த ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திலிருந்தோ இருக்கக்கூடிய ஆன்மா நான் மீண்டும் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அங்கிருந்தே ஆரம்பிக்குது. அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்துல யாருமே குறுக்கிடல. அவங்களை வழி நடத்தக்கூடிய வழிகாட்டி ஆன்மாக்களோ அல்லது அங்க இருக்கக்கூடிய பேரான்மாக்களோ அல்லது இறைவனோ யாருமே அதை குறுக்கிடுறது கிடையாது இந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம். ஏன்னா அது வந்து அந்த ஆன்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரிமை. அதை எது வேணா எடுத்துக்கலாம். அதோட தான் அந்த தேர்ந்தெடுப்பு சுதந்திரத்தினாலதான் அவங்க இந்த மாதிரி தான் எனக்கு தாய் தந்தையர் வேணும், இந்த மாதிரியான டாபிக்ல எல்லாம் எனக்கு பயிற்சிகள் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு பிளான் பண்ணிட்டோம் முன்னாடியே, இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு சொல்லி. அதற்காக நாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோம். இங்க பிறந்ததற்கு பிறகும் உங்களுக்கு என்ன இருக்குன்னா அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் இருக்கு. இதுவரையும் நம்ம வந்து அங்க ஆன்ம உலகத்துல இருக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் சரியானது நமக்கு தெரியும். ஏன்னா எது சரி, எது தவறு, எது நியாயம், எது நியாயம் இல்லை அப்படிங்கிறது அங்க தெரிஞ்சிருக்கும். அதை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். இங்க வந்து நம்ம பிறந்ததுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரையும் தான் நமக்கு அந்த இணைப்பு இருக்குது, அதுக்கப்புறம் இல்லை. ஆனா அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் இப்பவும் இருக்குது. அப்ப அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் வச்சுதான் நீங்க என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம்னா இதுதான். இப்ப இதை வச்சுதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை கொண்டுட்டு போக போறீங்க.
நீங்க என்னென்ன டாபிக் எல்லாம் கேட்டீங்களோ அது எல்லாம் மறந்து போயிடும். இப்போ நீங்க எந்தெந்த டாபிக்ல எனக்கு பயிற்சி வேணும், எதுல என்னுடைய முன்னேற்றம் வேணும், ஏன் நான் இந்த 3வது தளத்துல 4வது தளத்துல எத்தனையாவது இடத்துல நான் இருக்கிறேன், ஐயோ நான் இது இன்னொரு தடவை நான் திரும்ப பூமியில பிறந்து இதையெல்லாம் சரி பண்ணி நான் வாழ்ந்து நான் 5வது தளத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட தான் வந்திருக்கோம். இல்ல 6வது தளத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவோட வந்திருக்கலாம், இல்ல 7வது தளத்துக்கு போகலான்னு ஒரு முடிவோட வந்திருக்கும். வந்தா நமக்கு என்ன ஒரு சங்கடம் இருக்குது இங்க அப்படின்னா, நமக்கு அந்த தேர்ந்தெடுப்பும் சுதந்திரம் இருக்கு. ஒருவேளை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், கடவுள்கிட்ட கேட்டு அதை இதை பண்ணி அவர் எதை கொடுங்க அதை கொடுங்க, அதை அது மட்டும் இல்ல போர்ஸ் அதையே கொடுத்துருப்பாரு, நம்ம இந்தப்பா ஆன்சர் இப்படியே பண்ணுப்பா நீ போயிடலான்னு சொல்லியிருப்பாரு. அது இல்லை. இங்க இந்த தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இருக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அது மறந்து போச்சு. நம்ம என்னென்னலாம் வந்து மறந்து போச்சு. இப்ப ஆனா நமக்கு முன்னாடி வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. என்ன மாதிரி வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு? இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கு, சுகர் பேஷண்ட் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவருக்கு முன்னாடி எல்லாமே இருக்குது, எல்லா இனிப்பும் குளுக்கோஸ் நிறைந்த உணவுகள் எல்லா உணவுகளும் இருக்குது. தேவைக்கு அதிகமா அவர் எதை வேணா சாப்பிட்டுக்கலாம், யாரும் அங்க சங்கடம் இல்லை, யாரும் எந்த ஒரு மருத்துவருமோ எவருமோ யாருமே சொல்லலை, அவங்க வீட்லயும் யாரும் அவர் ஒன்றும் இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னா அவர் எதை அவருடைய விருப்பம், அதெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடாம இருக்கலாம். இல்லைங்க நான் சாப்பிட தான் செய்வேன், எப்படி இவ்வளோ இனிப்பெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? நிறைய பேர் நம்ம சொல்றோம்ல, இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கு, எல்லா உணவுகளும் இருக்குது. நீங்க வந்து என்ன பண்ணலாம், குளிர்சாதன பெட்டியில வச்சு சாப்பிடலாம், சரிங்களா? நிறைய இன்னைக்கு குளிர் சாதனங்கள், குளிர் பானங்கள் நிறைய இருக்கு, அதை சாப்பிடலாம், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நம்மளோட உணவு முறைகள்ல எப்படி வேணா வாழ இது பண்ணலாம். யாரும் கேட்க போறல அப்படின்னா நாம என்ன பண்றோம், சாப்பிட்றோம். அப்புறமா நாளைக்கு என்ன ஆச்சு, ஐயோ உனக்கு உடம்பு சரியில்லை, அது பண்ணுது இதை பண்ணுது, இந்த உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு அப்படின்னா, அப்போ போனதுக்கு பிறகு இதெல்லாம் நீங்க பண்ணீங்களா, இதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி சங்கடம். இது அந்த வலியை அடைஞ்சதுக்கு பிறகு நம்ம அப்ப முடிவெடுப்போம். ஆனா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லுவார், ஆரோக்கியமா இருக்குன்னா இதெல்லாம் பண்ணாதீங்க. ஆமா ஆமா, இப்ப உலகத்துல இருக்கிறவங்க பூரா இதுதான் பண்ணிட்டு இருக்காங்களா, உலகத்துல இருக்கிறவங்க பூரா இப்படிதான் சாப்பிட்றாங்க, எல்லாரும் அதை தானே பண்றாங்க, என்ன நான் மட்டும் என்ன, சும்மா வேலையை போங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசிடுவோம். ஆனால் நமக்குன்னு ஒரு பாதிப்பு வந்தப்ப மட்டும்தான் நம்ம என்ன சொன்னாலும் கேட்போம். இது சில பேர் பாதிப்பு வருவதற்கு முன்னாடியே அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஓகே இது நல்ல விஷயம்தான், இது சரியான விஷயம்தான், இதை நாம பின்பற்றினா என்ன அப்படின்னு நினைக்கிற ஒரு சில மனங்கள் இருக்கும். அப்போ உதாசீனப்படுத்திட்டு ஏளனப்படுத்திட்டு அதெல்லாம் தாண்டி பயணம் பண்ணும்போது சரியான அடி விழும். அந்த அடி விழுந்த உடனே என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மனசு அப்ப அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஆமா எனக்கு அப்பவே கிடைச்சது, நான் கேட்கல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஆனா அந்த டேட்டு குறிச்சாச்சு. டேட்டு குறிச்சது போது அவங்க என்ன பண்ணுவாங்க, முடிவு எடுப்பாங்க. எல்லாருக்கும் டேட்டு குறிச்சாச்சு, ஆனா அந்த டேட்டை தெரியப்படுத்துவாங்க சும்மா. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நேரத்துல நான் இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், நான் ரொம்ப சரியா இருக்கிறேன், எனக்கு எப்படியாவது வாய்ப்பு கிடைக்காதா, எப்படியாவது ஒரு எக்ஸ்டென்ஷன் பீரியட் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணுவாங்க. இது ஒரு டைப். வந்ததுக்கு பிறகு மாறிக்கிறது. சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்ததுக்கு பிறகு மாற மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமும் திரும்ப அதையெல்லாம் பண்ணணும் அப்படிம்பாங்க. அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இது என்ன காரணம்? இதெல்லாம் தேர்ந்தெடுப்பும் சுதந்திரம். அந்தந்த ஆன்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேர்ந்தெடுப்பு சுதந்திரம் அப்படின்னு சொல்றோம். நீங்க யாரோட சுதந்திரத்திலேயாவது போய் குறுக்கிடுறீங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால ஏற்படக்கூடிய மனவேதனைகள், சரிங்களா, அதனால ஏற்படக்கூடிய வாழ்க்கை சிக்கல்கள், இதெல்லாம் என்ன பண்ணுது? அப்ப இந்த தேர்ந்தெடுப்பு சுதந்திரத்தை யார் ஒருத்தர் சரியாக பயன்படுத்துறாரோ அவருடைய வாழ்க்கை அற்புதமா இருக்கும். அவங்க என்ன நினைச்சு வந்தாங்களோ அதை அடைய முடியும். இப்போ ஒரு குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து அந்த குழந்தைய வந்து அந்த பேரண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, சின்ன குழந்தையா இருக்கிறப்ப சொல்லி வளர்க்குறாங்க, நல்லதெல்லாம் சொல்லி வளர்க்குறாங்க. கருவுல இருந்தப்பயே அந்த அம்மா வந்து நல்ல மகாபாரதம், ராமாயணம், இந்த மாதிரி நல்ல நல்ல புனித நூல்களை பத்தி எல்லாம் வாசிச்சு நல்ல விஷயங்களை எல்லாம் கேட்டு, நல்ல கதைகளை எல்லாம் கேட்டு அந்த குழந்தை வளர வளர கண்ணும் கருத்துமா அந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தை ஓரளவு வளர்ந்துட்டு இருக்குது. இப்ப அந்த குழந்தைய வளர்றதுக்கு இவங்களுக்கு அந்த அம்மாவும் அப்பாவுக்கும் தெரியுது, இனிமே அந்த குழந்தையினுடைய சுதந்திரத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, இனிமே நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டோம், அதை கொஞ்சம் பேச ஆரம்பிக்கணும். அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய தான் கொடுக்கக்கூடிய அந்த கட்டளைகள்லாம் நிறுத்திக்கிறாங்க. சரி, இனிமே அந்த குழந்தையெல்லாம் முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு தாய் தந்தையர்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது, இப்போ அது எல்லாமும் பேசிக்கா அது எல்லாமே இருக்குது, என்ன பண்ணுதுன்னு பாக்குறாங்க. அந்த குழந்தை நல்ல வழியில போகும்போது சில சின்ன சின்ன தடைகள் வந்துச்சுன்னா இந்த அப்பா அம்மா ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்? அவங்க சொல்ற வழிகளை அது பின்பற்றுது. எது உண்மையான வழியோ அந்த வழியை பின்பற்றுது. அதனால என்னாச்சு, அந்த குழந்தைக்கு அந்த அப்பா அம்மாவுடைய உதவி கிடைக்குது. இப்ப அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, இதுக்கு மாறா இவங்க சொல்லிக் கொடுத்தது எதையுமே பின்பற்றாம தவறான வழிகளை நோக்கி போகுது. அப்ப தவறான வழிகளை நோக்கி போறப்ப நிறைய சங்கடங்களை அனுபவிக்குது அந்த குழந்தை. அப்ப இந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கிறேன். ஆனா இவங்களோட முடிவு இருக்காங்களே, அந்த சுதந்திரத்தில் தலையிடக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்காங்க இல்லையா, அதனால இவங்க என்ன பண்றாங்க, அதை பார்த்து இவங்களும் சங்கடப்படுறாங்க. ஆனா அதுக்கு போய் என்ன பண்றது இல்லை, எந்த விஷயம் உதவியும் பண்றது இல்லை. ஏன்னா அதுல போய் என்னத்தை உதவி பண்றது, அது ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கு அதுலயே. அப்ப ஒண்ணும் பண்ண முடியல. இது அப்படியே என்ன பண்ணுங்கன்னா, ஒரு இறைவன் இங்க மாதிரி வந்திருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு, நல்ல விஷயம்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. நீங்க நேர்மறையான வழிகள்ல போகும்போது உங்களுக்கு சங்கடங்கள் வந்துச்சுன்னா இறைவன் உங்களுக்கு வந்து உதவி செய்வார்.
இறை ஆற்றலுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்க எதிர்மறையான வழியில போயிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த செய்யக்கூடிய செயல்களுக்கான விளைவுகள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஆனா இறைவனுடைய அருளோ அவருடைய உதவியோ எந்த இடத்துலயும் உங்களுக்கு கிடைக்காது. அதனாலதான் சில மனிதர்கள் நேர்மறையான வழியில போறவங்க வந்து வாழ்க்கையில சங்கடப்படுறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் அவங்க திரும்பவும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எதிர்மறையான வழியில போறவங்க பொருள் சார்ந்த வாழ்க்கையில நல்ல பலன் அடைகிறாங்க. ஏன்னா அவங்க சில டெக்னிக்ஸ், சில வேலைகளை செஞ்சிடறாங்க, அதனால பொருள் கிடைக்குது. ஆனால் அவங்களுடைய பாதிப்பு வர்றப்ப அங்க யாருமே நிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது. இறையாற்றலிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்காது. அவ்வளவுதான், கைவிடப்பட்டவர்கள். எப்போ ஒருத்தர் நேர்மறையான வழியை தேர்ந்தெடுக்கிறாரோ அவருக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் எப்பயுமே இருக்கும். யார் ஒருத்தர் நேர்மறை இல்லாத வழியை தேர்ந்தெடுக்கிறாரோ அவருக்கு எந்த பாதுகாப்பு கவசமும் வேலை செய்யாது. இந்த தேர்ந்தெடுப்பும் சுதந்திரம்னு பார்த்தோம் இல்லையா? அதுல முதல் வேலை நேர்மறை வழியை தேர்ந்தெடுக்கிறீங்களா, நேர்மறை இல்லாத வழியை தேர்ந்தெடுக்கிறீங்களா, இது உங்க கையில இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போக போகுது, எந்த விஷயத்தை நீங்க நோக்கி பண்ண போறீங்க? நேர்மறையான வழியை போக போறீங்களா, எதிர்மறையான வழியை போக போறீங்களா? அப்படி நேர்மறையான வழியை போகணும்னா ஏன் அதை தேர்ந்தெடுக்கிறீங்க? இதற்கான தெளிவான ஒரு நோக்கம் உங்ககிட்ட இருக்கும். இப்ப நீங்க இந்த வகுப்புக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா நேர்மறையான விஷயங்கள்லாம் கிடைக்குது அப்படின்னா அதுக்காக வந்தேன். நிறைய பேர் வந்திருப்பாங்க. உள்ள வந்தோடனே மனசு ஆள் மனம் அப்படின்னு சொன்னோடனே, ஓ இதானே எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி அதோட பாதி பேர் போயிடுவாங்க. அப்ப மனம்னா என்ன இதெல்லாம் தெரியும் தான். எத்தனை விஷயத்த நீங்க அப்புறம் ஏன் நீங்க சங்கடப்படுறீங்க வாழ்க்கையில? அப்புறம் ஏன் தேடிட்டே இருக்கிறீங்க, ஏதாவது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு ஏன் தேடுறீங்க? அதுதான். அப்ப அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் தெரியும், ஆனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சாலாம் வராது. நம்ம தான் சொல்லியிருக்கோம்ல, தெரிஞ்சா வராது. அது என்ன ஒண்ணு புரிஞ்சாலும் வராது. அது எப்ப உணரப்படுகிறதோ, எப்ப உங்களால உணரப்படுகிறதோ அப்பதான் உங்களுக்கு அந்த வாழ்க்கை அமையும், சரியாக அமையும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அது கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? நேர்மறையான வழியை தேர்ந்தெடுத்தாச்சு, ரைட். அப்ப நீங்க இங்க வர்றீங்க, நேர்மறையான வழியை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் நான் தேர்ந்தெடுத்தேன்னா இந்த நேர்மறையான வழி எனக்கு பிடிச்சிருக்கு ஒண்ணு. இந்த நேர்மறையான வழியில நான் பயணிக்கிறப்ப என்னுடைய மனசு திருப்தியா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது, ரெண்டாவது விஷயம். இந்த நேர்மறையான வழியில போனா என்னுடைய ஆன்மா முன்னேற்றம் அடையும், நான் இறைவனை என்னால தரிசிக்க முடியும், என்னால இதே போல இந்த உலகத்துல இருக்கிற அதிகமான நபர்களுக்கு இந்த வழியில நான் பயணம் செஞ்சா உதவி செய்ய முடியும். இப்படி ஒரு நோக்கம்.
நேர்மறையான வழியில போனா நிறைய பொருள் சம்பாதிக்கலாம், நிறைய பொருள் ஈட்டலாம், இந்த உலகத்துல நான் எதெல்லாம் விரும்புறேனோ அதெல்லாம் என்னால அடைய முடியும் அப்படின்னு ஒரு வழி இருக்கு. இதுல எந்த நோக்கம் உங்களுதாக இருக்குதோ அதை சார்ந்த பலன்கள் உங்களுக்கு இருக்கும். பொருள் சார்ந்த விஷயத்தை பண்றதுக்காக தான் ஒருத்தர் நேர்மறையான வழிக்குள்ள வர்றாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அப்பைக்கப்ப பார்த்துட்டே இருப்பார், திரும்ப திரும்ப பார்ப்பார். இவ்வளவு பின்பற்றி இருக்கிறோம் என்ன நடக்குது, இவ்வளவு பின்பற்றி இருக்கிறோம் என்ன நடக்குது, ஒண்ணுமே நடக்கல. அப்ப இந்த வழி மோசம். ஏன்னா அவர் வழியை தான் தேர்ந்தெடுத்தார ஒழிய அவர் நின்ன இடம் முழுசும் எங்க நேர்மறை இல்லாத சைடை பார்க்க போயிட்டு இருக்காரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, இங்க வந்து சும்மா கொஞ்சம் தூரம் நான் டிராவல் பண்ணி பாக்குறது, இதுல போனா என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம்னு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நீங்க நேர்மறையை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் வராது. நீங்க நேர்மறையான வழியை எதுக்காக நான் சொன்னதுல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நிறைய விஷயங்கள். உண்மையிலேயே சில பேருக்கு மனசு திருப்தியா இருக்குது, நல்லா இருக்குன்னா அந்த ஆன்மாக்கள்லாம் உண்மையிலேயே ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நேர்மறையான வழியை தவிர வேற வழியே பிடிக்காது, தேர்ந்தெடுக்கவே முடியாது. அப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு அர்த்தம். அவங்க எல்லாம் ஐந்தாவது தளம் சொன்னோம் இல்லையா, அந்த ஐந்தாவது தளத்துக்கு மேல இருந்து வந்திருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு வேற விஷயம் பிடிக்க மாட்டேங்குது. அவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, நல்ல சாத்வீகமான உணவு தான் அவங்களுக்கு பிடிக்கும், அதை தவிர வேற உணவே பிடிக்காது. ஹை ஃப்ரீக்வன்சி உணவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான உணவுகள் அது கண்டிப்பா நீங்க ஒரு meditation பண்றீங்க அப்படின்னா நீங்கள் சைவ உணவுன்னு சொல்றோம், அசைவ உணவுன்னு சொல்றோம். ஏன் அந்த உணவு சொல்றோம்? அதாவது ஒரே ஒரு அந்த அந்த நீங்க சாப்பிடுற உணவு இருக்கு இல்லையா, அந்த உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிர் வேற எந்த பாவத்தையுமே செஞ்சிருக்காது, வேறொரு உயிரை சங்கடப்படுத்தியிருக்காது. அப்படிப்பட்ட உயிர்களான அந்த அந்த விஷயத்தை நீங்க உணவா உட்கொள்றப்ப அதை நன்றியோட, அதை மகிழ்ச்சியோட, அதை மதிச்சு அதுக்கு வேல்யூ பண்ணி நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா அதற்கு நீங்க முக்தி கொடுக்குறீங்க. அது ஒரு உயிரை நான் சாப்பிட்றேன், அந்த உணவு வந்து ஒரு உயிர், அதையும் நான் சாப்பிட்றேன், அதுக்கு நன்றி. இந்த உடல் வாழ்வதற்கும் இந்த ஆன்மா இங்க வாழ்வதற்கும் நீ எனக்கு பேருதவியா இருந்திருக்கிற அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்தோட நீங்க பண்றீங்கன்னா அந்த சாத்வீக உணவு உங்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும். நீங்க நிறைய meditation பண்ணிட்டோம், வேற வேற உயிர்களை கொன்று திங்கிறவங்களா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மெடிடேஷனும் உங்களுக்கு வேலை செய்யாது, உங்களால அந்த வழிக்குள்ளேயும் போக முடியாது. சரிங்களா? அது இதுக்கு வேற விவாதங்கள் நீங்க பண்ணுனீங்கனாலும் அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, பண்ணிட்டே இருக்கலாம் வேண்டாம். ஆனா உண்மை உண்மைதான். சரிங்களா? அது உங்களுடைய முடிவா இருக்கணும், அதை நீங்க உணர்ந்து எடுக்கணும். நான் இன்னையிலேருந்து முடிவெடுத்துட்டேன், விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வாசம் வந்தோடனே நமக்கு அதே எண்ணம் இருக்குது, அந்த உணர்வு இருக்குது அப்படின்னா அது வேஸ்ட். முழுமையாக உணர்ந்து அதை தள்ளணும் நீங்க. சரிங்களா? அப்ப அந்த ஒரு முக்கியமானது. அப்ப நேர்மறையான வழியை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா அதுக்குடைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் பின்பற்ற தயாரா இருக்கணும். அப்புறம் பாதி தூரம் வந்து